அஞ்சு திருச்சதகம் ஒன்று மெய் உணர்தல். திருப்பெருந்துறையில் அருளியது. மெய்தான் அரும்பி விதிர்விதிர்த்து உன் விரையார் கழற்கு என் என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் உள்ளம் பொய்தான் தவிந்து உன்னை போற்றி சய சய போற்றி என்னும் கைதான் நெகல விடேன் உடையா என்னை கண்டு கொள்ளே. கொல்லேன் புரந்தரன் மாலயன் வாழ்வு கொடி கெடினும் நல்லே நினதடியாரோடு அல்லால் நரகம் புகினும் எல்லேன் திருவருளாலே இருக்க பெரின் இறைவா. உள்ளே பிற தெய்வம் உன்னை அல்லாது எங்கள் உத்தமனே. உத்தமனத்தன் உடையானடியே நினைந்து உருகி மத்த மனத்தொடு மாலிவன் என்ன மனம் நினைவில் ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊர் ஊர் திரிந்தவரும் தத்த மனத்தன பேச எஞ்ஞான்றுக்குள் சாவதுவே. சாவ முன்னால் தக்கன் வேள்வி தகர் நின்று நஞ்சம் அஞ்சி ஆவயந்தா என்று அவிதா இடும் நம்மவர் அவரே. மூவர் என்றே எம்பிரானோடும் எண்ணி விண்ணாண்டு மண்மேல் தேவன் என்றே இருமாந்து என்ன பாவம் திரிதவரே. தவமே புரிந்திலன் தன்மலர் இட்டு முட்டாது இறைஞ்சேன். அவமே பிறந்த அருவினையே உனக்கு அன்பருளாம். சிவமே பெரும் திரு எய்தித்தீலே நின் திருவடிக்காம். பவமே அருளு கண்டாய் அடியேற்கு எம் பரம்பரனே. பரந்து பல்லாய் மலர் இட்டு முட்டாது அடியே இறைஞ்சி இறந்த எல்லாம் எமக்கே பெறலாம் என்னும் அன்பர் உள்ளம்.
கரந்து நில்லா கல்வனே நிந்தன் வார்கலர்க்கு அன்பனக்கும் நிரந்தரமாய் அருளாய் நின்னை ஏத்த முழுவதுமே. முழுவதும் கண்டவனை படைத்தான் முடி சாய்ந்து முன்னால் செழுமலர் கொண்டெங்கும் தேட அப்பாலன் இப்பால் எம்பீரான். கழுதோடு காட்டிடை நாடகம் ஆடி கனியிலியாய் உழுவையின் தோல் உடுத்து உன் மத்தம் வேல் கொண்டு ஒளி தருமே. ஒளி தரும் காலும் கனலும் புனலோடு மண்ணும் விண்ணும் இழி தரும் காலம் எக்காலம் வருவது வந்ததன் பின். ஒளி தரு காலத்த உன் அடியேன் செய்த வல்வினையை களி தரு காலமுமாயவை காத்து எம்மை காப்பவனே. பவன் எம்பீரான் பணி மாமதி கன்னி விண்ணோர் பெருமான் சிவன் எம்பீரான் என்னை ஆண்டு கொண்டான் என் சிறுமை கண்டும். அவன் எம்பீரான் என்ன நான் அடியேன் என்ன பரிசே. புவன் எம்பீரான் தெரியும் பரிசாவது இயல்புகவே. புகவே தகேன் உனக்கு அன்பருள் யான் என் பொல்லாமணியே. தகவே என்னை உனக்கு ஆட்கொண்ட தன்மைய புன்மையரை மிகவே உயர்த்தி விண்ணோரை பணித்து அண்ணா அமுதே. நகவே தகும் எம்பீரான் என்னை நீ செய்த நாடகமே. நகவே தகும் எம்பீரான் என்னை நீ செய்த நாடகமே. நகவே தகும் எம்பீரான் என்னை நீ செய்த நாடகமே. திருச்சிற்றம்பலம்.